18ஆம் படி கருப்பசாமிக்கு, ஏகமல பூசாரிக்கு, 18ஆம் படி கருப்பசாமிக்கு, ஏகமல பூசாரிக்கு, கருப்பசாமிக்கு, ஏகமல பூசாரி, ஏகமல பூசாரிக்கு, ஏகமல பூசாரிக்கு, ஏகமல பூசாரிக்கு.
அரோகரா. எல்லாம் உட்காருங்க, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க.
எல்லாரும் லைனா உட்காருங்க, கூப்பிடுறாங்க.
வழி விட்டவங்க உட்காந்துருங்க, உட்காருங்க. கூப்பிட்டு மொண்டி வந்து காலில் விழுந்தோம்.
பாப்பா, நான் தென்னாடு விட்டு வடநாடு வரப்பட்டுண்டா ஆத்துக்கு அந்த பக்கம் ஒரு காலையும் ஆத்துக்கு இந்த ஒரு பக்கம் காலையும் வச்சேன். என்னப்பா நான் மிரட்டாபடி கருப்பேன்.
சரிங்க
என்னப்பா வரப்பு வந்தேன் என் மக்களை வாழ வைக்கப்பா.
சரிங்க சரிங்க.
என்னப்பா என் மக்களை வாழ வைக்க வரப்பு வந்தேன். வா முத வாக்கு திருப்பூர்ப்பா.
திருப்பூர், திருப்பூர். கல்லூர், கல்லூர், கல்லூர்.
அப்பா தண்ணி போடக்கூடாதுன்னு கேட்கணும்னு சொல்லியிருந்தேன், உண்டா இல்லையாப்பா?
உங்களை தான் சொல்லணும். அப்படியே வந்துக்க கூடாதா?
தண்ணி போடக்கூடாதுன்னு இல்லை சாமி, உடம்பு சரியில்லை.
எப்பா நான் திருத்தி தானே நான் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் முத என்னப்பா குடுத்துக்கிட்டே இருக்கிறப்படி என்னப்பா அதனாலையும் செல்லாம் போகணும் நினைச்சா இல்லையாப்பா? சொல்லப்பா.
சொல்லலாம், பதில் சொல்லலாம்.
அதனால என்னப்பா கருப்பங்கிட்ட சத்தியம் பண்ணி தெரியாப்பா?
வேண்டாம் சாமி, இருக்கட்டுங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, பெருசாக குடிக்கல சாமி.
என்னப்பா நோயை சரி பண்ணி தரணுங்கிற, என்னப்பா நோயை சரி பண்ணி தரணுமா இல்லையா?
நோய் இருக்கு
அப்ப இந்த கருப்பை குடிக்க வேண்டாம்னு சொல்றேன். என்னப்பா அப்ப எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா, சரியாப்பா?
குடிக்கல சாமி. பண்ணி கொடுங்க.
வேடா கொடுத்த
பின்னாடி தானே
எப்பா
கேளுங்க.
இந்த கருப்பை என்னப்பா உனக்கு இன்னிலிருந்து என்னப்பா டாக்டர் நான் தான்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
என்னப்பா இது ஒண்ணும் தீர்க்க முடியாத பெரிய நோய் கிடையாது, சரியாப்பா? உனக்கு இன்னைக்கு கொஞ்சம் என்னப்பா இது வந்து நீ ஊருட்டு ஊர் பழைக்க வந்திருக்க.
சரி சாமி,
என்னப்பா பழைக்க வந்த இடத்துல என்னப்பா இன்னைக்கு நம்ம தொழில் போட்டின்னு சொல்லி என்னப்பா இவங்க எல்லாம் இருக்கவே கூடாது இங்க அப்படின்னு செஞ்சது ஒரு வேலை.
சரி சாமி, சரி சாமி,
அதனால அந்த உடம்புல எரிச்சலாகி என்னப்பா நீங்க அந்த மாதிரி இருக்குது, சரியாப்பா?
சரி சரி சாமி,
இந்த கருப்பை இந்த நிமிஷம் வந்து உனக்கு தீர்த்து கொடுத்துறேன், சரியாப்பா?
சரி சாமி, சரி சாமி.
அதுபோல இந்த கருப்பை மேல ஆணையா இனிமேல குடிக்க மாட்டேன்னு சொல்லி அருணா பார்க்கலாம்.
கருப்பு சரி சாமி.
கையிடும். எப்பா குடும்பத்துல நிம்மதியும் சண்டையும் எத்தனமா இருக்குது என்னப்பா?
ஆமாம் சாமி.
சரியாப்பா? அதனால இந்த நிமிஷம் இந்த கருப்பை தீர்த்து வச்சுக்கிறேன். என்னப்பா எப்ப என் தங்க கோயில் என்னப்பா அங்கிருந்து பக்கத்துல மாறி இருக்கிறான்.
சரி சாமி, சரி சாமி,
என்னப்பா அந்த மாரி வாசல போய் என்னப்பா வாரத்துக்கு ஒருக்க என்னப்பா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விடாம 7 வாரம் விளக்கு போட்டு வாங்க.
சரி சரி
என்னப்பா போட்டு வர போட்டு வர உங்களுக்கு தொழில் இருக்க தடை நீங்கி என்னப்பா ஒரு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்து இருக்கிற இடத்துல செல்வாக்கா வந்த இடத்துல ஒரு அரண்மனை கட்டுமனை வாங்குறதுக்கு உண்டான பாக்கியத்தை இன்னும் 3 வருஷ காலத்துல கொடுப்பேன், சரியாப்பா?
சரி சாமி, சரி சாமி, சரி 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 சாமி.
காலப்படாம குடிப்பா முக்கால சத்தியம்
பிடிங்க.
குடிப்பா.
பவானிடா.
பவானி பவானி கால் கால்
எப்பா இந்த கருப்பை என்னப்பா கட்டண காலத்தை வச்சு பார்த்தேன்.
எந்திரிங்க எந்திரிங்க.
என்னப்பா கருப்பையா என் பிள்ளைங்க என்னை பாக்குற காலம் போய் என்னப்பா இன்னைக்கு நான் என் பிள்ளைகளுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. நோய் நொடி வியாதின்னு என்னப்பா டெய்லி நாங்க ஏறாத ஆஸ்பத்திரி இல்லை என்னப்பா ஏறிக்கிட்டே இருக்கோம். என்னப்பா மருத்துவ செலவுக்கும் எங்கிட்ட காசு பணம் இல்லை. என்னப்பா அந்த கருப்பேன் என்னப்பா என் பிள்ளைகளை காப்பாத்திக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா எப்பா இந்த பிள்ளை கொடுத்த காணிக்கையை கொடுப்போம். டேய் காணிக்கை கொடுப்போம்.
காணிக்க காணிக்க அனுப்பிச்சுங்க. அந்த காணிக்க இருந்தோம் எது காட்டுவா?
எப்பா அவன் எனக்குன்னு கொடுத்தான் காணிக்கை. நான் 11 கேட்கிறேன்ப்பா.
வந்துட்டாங்க வந்தாங்க சாமி வந்தாங்க
டேய் இந்த ஒரு ரூபா என்னோட இது என்னப்பா?
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
எப்பா இந்த கருப்பேன் என்னப்பா நீ கடை வாங்கிட்டு என்னப்பா இந்த ஆலயத்துக்கு புறப்பட்டு வந்த. என்னப்பா இந்த ஆலயத்துக்கு எந்த மக்களும் என்னப்பா கடை வாங்கி வரக்கூடாதுங்கிறது இந்த கருப்பனுடைய வாக்கு சரியாப்பா? என்ன நினைச்சு எங்க இருந்து 11 ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சாலும் என்னப்பா நான் அந்த இடத்துல இந்த கருப்பன் காணி கொடுத்து இந்த ஆலயத்துக்கு வர சொல்லிருப்பேன். என்னப்பா புடி உன் பிள்ளை ரெண்டாயிரத்தி சரி பண்ணி தரடா. இது முக்கால் சத்தியமா. எப்பா இந்த கனியை கொண்டே ஒரு கனியை உன் பிள்ளைகளுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பா. இன்னும் 10 நாளைக்குள்ள என்னப்பா இந்த நோயை படிப்படியா குறைச்சு உன் பிள்ளைக்கு உயிர் பெற்று வரடா. சேலம்டா.
சேலம் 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 யாரு? சேலம் கால் கால்
எப்பா கருப்பேன் உங்க காலத்துக்கு பார்த்தனப்பா. என்னப்பா ஆலயத்துக்கு என்னப்பா என்ன தேடி என்னப்பா குழந்தை வர வேண்டும் கேட்டு வந்தேன். என்னப்பா குழந்தையே பிறக்காதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். என்னப்பா இந்த கருப்பசாமி என்ன சொல்லி கொடுத்தேன்? ஆண் வாரிசு நான் கொடுக்குறப்பான்னு சொன்னேன். ஆண் வாரிசு கொடுத்தனப்பா. என்னப்பா அது போல இன்னைக்கு என்னப்பா எனக்கு தொழில ஒரு நல்லபடியா அவசரம்னு கேட்கிறேன். என்னப்பா இப்போ 3 பௌர்ணமி 3 அமாவாசை இந்த ஆலயம் வந்து போகணும். என்னப்பா அந்த குழந்தையாகப்பட்டது என்னப்பா இன்னைக்கு கொஞ்சம் நேரம் காலம் பத்தாம இருக்கு சரியாப்பா? அதனால இன்னைக்கு ஒரு 4 மாச காலமா ஒரு தொழில நமக்கு நிம்மதி இல்லை சரியாப்பா? இந்த தொழிலை நல்லபடியா அந்த கருப்பை நடத்தி தரேன், கவலைப்பட வேண்டாம் சரியாப்பா? வருங்காலத்துல மாசம் மாசம் வரும்போது என்னப்பா என் பிள்ளைகளுக்கு உன்னால முடிஞ்சதை அன்னதானத்துக்கு என்னப்பா இதை ஒண்ணு செஞ்சு கொடுக்கணும் சரியானப்பா? இப்ப பாண்டிச்சேரிப்பா.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கால்
எப்பா இந்த கருப்பசாமி என்னப்பா உன் கட்டணம் காணத்தை வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா எப்பா பிறந்த இடத்தை விட்டு என்னப்பா இன்னைக்கு பிழைக்க வந்த இடத்த என்னப்பா பிள்ளைங்க தஞ்சம் வந்து போனீங்க. என்னப்பா இன்னைக்கு நமக்கு 8 வருஷ காலமா என்னப்பா நம்ம குடும்பத்துல எதை எடுத்து வச்சாலும் சரியா முடியும். சரியாப்பா? இது எதனால கேக்குறீங்க? புள்ளியா சூனியமா செய்வனியா கேக்குறீங்க. அப்பா வீட்டு வாசல்ல என்னப்பா அடிதடி போட்டு என்னப்பா இன்னைக்கு மாண்டது ஒரு கதை. அந்த மாண்ட கிழமை என்னப்பா சாகும் காலத்துல இந்த குடும்பம் இனிமேல் நல்லதுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி என்னப்பா அவன் அள்ளி வச்ச மண்ணொன்னு. சரியாப்பா? அதனால கருப்பனையே இன்னைக்கு கட்டுமனைக்கு உள்ள போக முடியாம நான் வெளியில தத்தளிச்சு தவிச்சு நிக்கிறேன்ப்பா. உங்க கட்டுமனை என்னப்பா பிறந்து இறந்தது ஒரு பொம்பளை பிள்ளை என்னப்பா அந்த வாட்டை வழியில என்னப்பா அந்த பொம்பளை பிள்ளை இருக்கிறனால இன்னைக்கு என்னப்பா இந்த குடும்பத்தை இதுவரைக்கும் உங்க கணவனுக்கு 3 உயிர் பிச்சை கொடுத்து என்னப்பா அந்த பெண் பிள்ளை காப்பாத்தி கொண்டு வந்துருச்சு. சரியாப்பா? இனிமேல் உயிருக்கும் எதுக்குமே ஆபத்து இல்லை, கவலைப்பட வேண்டாம்ப்பா. இனிமேல் நான் கூட இருந்து கருப்பை முக்கால் விஷயத்துக்கு முன்னிருந்து தொழிலெல்லாம் நடத்தி கொடுத்து எப்பா உனக்கு நரம்பு வலிங்கிறது நீ சின்ன பிள்ளையில போய் என்னப்பா விழுந்து வந்த. சரியாப்பா? 7 வயசு இருக்கும்போது அதுல ஆனது. சரியாப்பா? இந்த வழியெல்லாம் கருப்பசாமி தீர்த்து கொடுக்குறேன், கவலைப்பட வேண்டாம். அதுபோல தூக்கு போட்டு மாண்டது இந்த குடும்பத்துல. சரியாப்பா? ஆதையில அந்த பொண்ணாகப்பட்டது இன்னைக்கு நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் இங்க நிப்பாட்டி வச்சு இனிமேல் கருப்பை நல்ல வாழ்க்கையை கொடுத்து உனக்கு வெற்றி போறா. அடுத்த வருஷம் உட்கார வச்சு இன்னொரு பிடிமா. இப்ப திருச்சிடா.
திருச்சி திருச்சி யாரு வாங்க ஜல்தி. திருச்சி கூப்பிடு ஜல்தி கலலு.
அப்பா இந்த கருப்பசாமி என்னப்பா தை மாசம் என்னப்பா தனியா என்னப்பா இப்ப இருக்கிற ஒரு சின்ன இடத்தை விட்டு என்னப்பா அடுத்து ஒரு பெரிய இடத்தை மாத்தி கொடுக்கலான்னு இருக்கு. என்னப்பா இப்ப இருக்கிற சின்ன ஆபீஸ் நம்ம கொஞ்சம் குத்த மாட்டேங்குது. என்னப்பா அதை மாத்தணும்னு சொல்லிதான் நீயும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க. என்னப்பா ஆனா அதை மாத்தவே முடிய மாட்டேங்குது இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனா இந்த கருப்பை இன்னைக்கு உத்தரவு போட்டேன். என்னப்பா இனிமே இடத்த பாரு. சரியாப்பா? தை மாசம் இந்த கருப்பனே வந்து என்னப்பா இடத்தை திறந்து வச்சு அதுல இருந்து உன்னை வாழ்வாங்க வாழ வச்சு நான் வாக்கு கொடுத்தது போல என்னப்பா என் ஆலயம் எனக்கு தண்ணி ஊற்றும் போது உன்னை இந்த இடத்துல ஒரு மனுஷனா நிக்க வச்சுக்காங்க. என்னப்பா இது முக்கால தீவுப்பா. புரியுமா?
கோயம்புத்தூரா?
கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் யாரா இருக்கிறீங்க வாங்க. எல்லாம் காலைல விழுவோங்க. இங்க கோயம்புத்தூர் எல்லாம் காலைல விழுவோம். யாரு கூப்பிடுறாங்க சாமியார்?
அப்பா குழந்தை வர வேணும்னு கேட்கிறாங்கப்பா.
எல்லாம் காலைல விழுவோம். சொந்த வரம் யாரு? சொந்த வரம் ஆ நீங்களா? உங்க வீட்டுக்காரங்க பாப்பா கீழே காலைல விழு. பக்கத்துல கால் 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 விழுவோம், காலைல விழுவோம்.
எப்பா அழுது புலம்பி என்னப்பா என் ஆலயம் வந்து இந்த கருப்பசாமி கிட்ட என் பிள்ளைய ஒப்படைக்கணும் ஒப்படைச்சேன். என்னப்பா அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு ஒரு பழுதும் இல்லாம என்னப்பா இந்த கருப்பை என் பிள்ளையா வச்சு என்னப்பா நான் கொடுத்ததுக்கு என்னப்பா மறுவாக்கு இல்லாம வளரதே வச்சிட்டு இருக்கேன். என்னப்பா இன்னைக்கு நீ திருமணம் பண்ணி என்னப்பா இதுவரைக்கும் என் ஆலயம் கொண்டு வந்து காமிக்கல. சரியாப்பா? கல்யாணம் பண்ணி மறு மாசமே என் ஆலயத்துல கொண்டு வந்து நிப்பாட்டு சொல்லி வாக்கு கொடுத்தேன். ஞாபகம் இருக்காப்பா? இந்த புள்ள முடியுமா இந்த புள்ள முடியுமான்னு கேட்டேன். நான் சொன்னேன் அரசாங்க வேலையில் இருக்க புள்ள தேடி வந்து கொடுப்போம் சொன்னா இல்லையாப்பா? அப்படித்தானப்பா கொண்டு கொடுத்தாங்க. என்னப்பா பிள்ளைக்கும் பயலுக்கும் கருப்பேன் என்னைக்கும் காவலுக்கு நிற்பேன். என்னப்பா கலங்க வேண்டாம். சரியாப்பா? இன்னும் ஒரு வருஷம் காலம் என்னப்பா ஆனா பிறக்கும் போதே ஆண்வாரிசு என்னப்பா கருப்பனே பிறப்பேன். சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். யாராலையும் என் பிள்ளையப்பா நீ என்ன இருந்தாலும் கலங்க வேண்டாம். அவன் என்னை நினைச்சு கூப்பிடும் போது அந்த இடத்துல நானே பக்கத்துல நின்று காப்பாத்தி கொடுப்பேன். காவலுக்கு அதிகாரியா நின்று பயப்பட வேண்டாம். நான் முன்னாடி போனப்பா.
மடிப்படி மடிப்படி மடிப்படி
எப்பா இந்த ஆலயம் கும்பாபிஷேகத்தப்ப என்னப்பா எனக்கு என் புள்ள வந்து என்னப்பா அவனால முடிஞ்ச சேவைகளை இங்க செஞ்சு வரணும். சரியாப்பா? அப்படியா? கரூரா?
கரூர், கரூர் காலைல விழுவோம், காலைல விழுவோம். மா மா
என்னப்பா கருப்பையா இன்னும் சோதிச்சு எவ்வளவு பார்க்கலாம் இருக்கிறேன். என்னப்பா எதை கொடுத்தாலும் நீதான் சிரிச்சுக்கிட்டே வந்து நான் தான் நினைக்கிறேன். என்னப்பா நான் சொன்ன வாக்குக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள இருக்க. என்னப்பா கருப்பை சொன்னேன்னு சொல்லி என்னப்பா என்னோட பேச்ச மாறாம என் பிள்ளையா நீ அந்த இடத்துல இருக்கிறனால நான் உன்னை தட்டி கொடுத்தே ஒவ்வொரு பிரச்சனையும் என்னப்பா இன்னைக்கு காப்பாத்தி கூட்டிகிட்டே வந்துட்டே இருக்கேன். என்னப்பா இன்னும் ஒரு 6 மாச காலம் என்னப்பா நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரியாப்பா? நானே தான் சோதிச்சு பார்த்துட்டு இருக்கேன். என்னப்பா இந்த ஆலயத்துல என்னப்பா இருப்பியா இல்ல இருக்க மாட்டியா, மத்தவங்கள போல நீயும் போயிருவியான்னு சொல்லி நான் சோதனை பண்ணி பார்த்துருக்கேன். என்னப்பா எனக்குன்னு தலைக்கு தண்ணி ஊத்துற காலம் என்னப்பா உனக்கு அன்னைக்கு நல்ல நேரமாப்பா. சரியாப்பா? கொஞ்சம் குழந்தைய பத்தி மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். என்னப்பா இன்னையிலிருந்து அந்த குழந்தைய என் பிள்ளையா வச்சுக்கிட்டுமா? என்னப்பா சந்தோஷம் தானே? கவலைப்படாதப்பா. இன்னிலிருந்து புள்ள படிப்புக்கு என்னப்பா பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் இந்த கருப்பசாமி பொறுப்பு. சரியாப்பா? கவலைப்படாதப்பா. குடிப்பா முக்காலத்தையும்பா முன்னாரம்பா.
தொலைகிறா
துறையூர் துறையூர்.
அப்பா என்னப்பா கருப்பையா, எங்களை வேணும் சோதிச்சு பாக்குறியா இல்ல வேண்டாம்னு சோதிச்சு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். என்னப்பா நீயும் எப்பா பிள்ளை அழுதா என்னப்பா அந்த தொட்டில தானே பாட்டி விடணும், என்னப்பா பிள்ளை திரும்ப கிள்ளி வச்சு அழ வைக்க முடியுமா? சரியாப்பா? அதனாலதான் நேரங்காலத்தை கருப்பன் நான் தான் தாழ்த்தி வரேன். சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். கருப்பன் கொடுத்த வாக்கு என்னைக்கு இருந்தாலும் நேருக்கணும்னு என்னப்பா சத்தியத்துக்கு ஜெயிச்சு கொடுப்பேன். சரியாப்பா? இன்னைக்கு நம்மளுடைய நேரங்காலம் என்னப்பா, ஒரு உயிர் வந்தா அடுத்த உயிருக்கு என்னப்பா ஈம் இருக்குது. சரியாப்பா? உன்னைய பொழைக்க வச்சது இந்த கருப்பசாமி என்னப்பா. அதனாலதான் நான் மெதுவா என்னப்பா சொல்லி வரேன். கவலை வேண்டாம். அடுத்த வருஷம் இன்னைக்கு என்ன வேணாம் என்னப்பா, அடுத்த வருஷம் என்னப்பா கட்டாயம் ஆண் பிள்ளையோட பிள்ளை வந்து நிற்கும். சரியாப்பா? இது முக்கால சத்தியம் கருப்ப நிற்கிறேன், கவலைப்படாதப்பா, அழுது புலம்பாத. எப்பா வாரத்துல ஒரு நாள் என்னப்பா அங்க இருக்கக்கூடிய என்னப்பா வீட்டை விட்டு மேற்க போனா காளி உட்கார்ந்துருக்காங்க. அங்க என்னப்பா இந்த ஆலயத்துல போய் என்னப்பா சமையல் செஞ்சு என்னப்பா வீட்டுல செஞ்சு கொண்டு அங்க வர்ற 2 பேர்த்துக்கோ 3 பேர்த்துக்கோ கொடுத்துட்டு வந்து என்னப்பா சாமிகிட்ட விழுந்து கும்பிட்டு வாங்கி நகைகிட்ட என்னப்பா அங்க காப்பாத்துறேன் முடிப்பா. எப்பா மீண்டும் மீண்டும் கருப்பை நான் முக்கால சத்தியத்துக்கு சொல்றேன். செய்வன பில்லி சூனியம் நான் இருக்கிறத வைக்க முடியாது. சரியாப்பா? அது மேல பயப்பட வேண்டாம். அப்படி வா.
உடனே அவர் இருக்கா இல்லையா சாமி? கொஞ்சம் நான் இது நீங்க தானே சாமி என்ன?
நான் தான் சொன்னேனேப்பா, ஒரு காலகட்டம் வரும்போது என்னப்பா உன்னை ஏத்தி எந்த நேரம் எனக்கு தலப்பா கட்டி உன்னை நிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். சரியாப்பா? அப்படி வருங்காலத்துல தலையில கரகம் உட்காரு. சரியாப்பா? இன்னைக்கு போய் உட்கார்ந்தா வீண் சொல்லு, வீண் பலி வந்து போகும். சரியாப்பா? அதனாலதான் பொறுமையா பார்த்து வரேன். கவலைப்படாடா, நான் முன்ன நிக்கிறேன்டா, வரடா.
தம்பிக்கு உடம்பு சரியில்லை சாமி. அவனுக்கு என்னதான் ஆச்சு அவனுக்கு?
எப்பா இந்த பயந்துருக்கியா? நாளை எங்க வீட்டு வா. என்னப்பா கருப்பசாமி சரி பண்ணி தரேன்ப்பா, கவலைப்பட வேணாம்ப்பா.